குவாண்டம் மெக்கானிக்ஸில் ஒரு முக்கியமான எக்ஸ்பெரிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டர்ன் ஜெர்லாக் எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில்வர் ஆட்டம், வெள்ளி அணுக்கள், அதை வந்து ஒரு மேக்னெட் வழியாக அனுப்புவாங்க, காந்த புலத்து வழியாக அனுப்புவாங்க. அனுப்பும் போது அது பின்னாடி வந்து ஒரு டிடெக்டரை வச்சு டிடெக்ட் பண்ணுவாங்க. கிளாசிக்கல் தியரி பிரகாரம் என்னன்னா, இந்த வெள்ளி அணுக்களை நீங்கள் காந்தத்து வழியாக அனுப்புனீங்கன்னா அந்த வெள்ளி அணுக்கள் கிட்டத்தட்ட ஒரு பம்பரம் மாதிரி தான். காந்தத்து வழியாக போகும்போது எந்த திசையில் வேணாலும் சுற்றலாம். அதனால அந்த வெள்ளி அணுக்கள் இப்படி போயிட்டு எந்த சைடு வேணாலும் இப்படி பரவி இருக்கலாம். அதுதான் வந்து கிளாசிக்கல் சொன்னது. ஆனால் குவாண்டம் தியரி என்ன சொல்லுச்சுன்னா, அப்படியெல்லாம் நடக்காதுப்பா, ஒன்று மேலே போகணும், இல்லைன்னா கீழே வரணும். ஏன்னா குவாண்டம் வந்து எப்போதுமே ரொம்ப டிஸ்க்ரீட்னு சொல்லுவாங்க, அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட மதிப்பு மட்டும்தான் இருக்கும். இப்போ இதை டெஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இந்த வெள்ளி அணுக்களை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு காந்தத்து வழியாக அனுப்பிச்சிட்டாங்க. காந்தத்து வழியாக அனுப்பிச்சிட்டு அந்த சைடு ஒரு பிளேட்டை வச்சு டிடெக்ட் பண்ணிட்டாங்க. டிடெக்ட் பண்ணால் இந்த வெள்ளி அணுக்கள் வந்து எங்கே போய் சேர்ந்துச்சுன்னே தெரியல. யார் இந்த ஸ்டர்ன் அண்ட் ஜெர்லாக் ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் போய் க்ளோஸாக பார்க்குறாங்க. க்ளோஸாக போனோடனே திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டே ரெண்டு புள்ளி மட்டும் வருது. அதுதான் வந்து spin, spin up, spin down, அதாவது ஆங்குலர் மொமெண்டம் சொல்லுவாங்க. ஸோ குவாண்டம் தியரி பிரகாரம் இரண்டே இரண்டு ஸ்பின் மட்டும்தான் இருக்க வாய்ப்பு இருக்குது எலக்ட்ரானுக்கு. நீங்கள் விரும்புகிற மாதிரிலாம் ஸ்பின் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒன்று மேலே இருக்கணும், இல்லைன்னா கீழே இருக்கணும். அதாவது ப்ளஸ் ஹாஃப் இல்லைன்னா மைனஸ் ஹாஃப். நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் புள்ளி புள்ளி புள்ளியா இல்லைன்னா பறவையெல்லாம் அப்படி போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குவாண்டம் தியரியை ப்ரூவ் பண்ணாங்க. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, ஆனால் இவங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி ஆரம்பத்தில் தெரியல. ஏன் தெரியல அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்தது. ஏன் தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா, இந்த ஸ்டர்ன்னு சொல்கிறவர் பயங்கரமான ஸ்மோக்கர், பயங்கரமான சிகரெட் பிடிக்கிறவர். ஒரு கம்மியான சம்பளத்தில் வேலை பார்த்ததுனால ஒரு மோசமான சிகரெட்டை குடித்தார். அந்த சிகரெட்டில் சல்ஃபர் இருந்திருக்கு. இந்த புகையோடு என்ன பண்ணியிருக்காரு, இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பக்கத்தில் போயிருக்காரு. இந்த புகையில் இருக்க சல்ஃபரு அந்த விழுந்த சில்வர் ஆட்டம்ஸில் அது ரியாக்ட் பண்ணி சில்வர் சல்ஃபைடாக மாறி இருக்கு. அந்த சில்வர் சல்ஃபைடாக மாறினதுக்கப்புறம் தான் அந்த பிளேட்டில் ரெண்டே ரெண்டு புள்ளி கிடச்சிருக்கு. அதுதான் முக்கியமான ரிசல்ட்டு. அந்த ரிசல்ட்ல இருந்து தான் இந்த ஸ்பின் குவான்டைசேஷன், அதாவது ஸ்பேஸ் குவான்டைசேஷன், ஸ்பின்னுனே ஒன்று இருக்குது எலக்ட்ரானுக்கு. அந்த ஸ்பின்னு ரெண்டே ரெண்டு ஸ்பின் மட்டும் தான் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. ஒரு வேளை அவர் சிகரெட் பிடிக்காமல் இருந்திருந்தாருன்னா ஒரு வேளை அந்த எக்ஸ்பெரிமெண்ட் தெரியாமல் கூட போயிருந்திருக்கலாம். அதனால ஒரு பழைய சிகர், அதனால தான் ஒரு சயின்டிஃபிக் ஆர்டிகல் எழுதியிருக்காங்க, அந்த old cigar how it revolutionary, எவ்வளோ ஒரு புரட்சியை பண்ணுதுன்னு. அதுக்காக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போதெல்லாம் சிகரெட் குடிக்கணும்னு அவசியம் இல்லை, அவர் குடிச்சிருக்காரு. இன்றைக்கி நம்ம வந்து குவாண்டமில் இந்த ஸ்பின்னை பற்றி நம்ம படிக்கிறோம். அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. இப்போ நான் படித்தேன், நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நன்றி.